வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் நீங்கள் கொடுத்த அன்பும் பேர் ஆதரவும் இன்றைக்கி பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோம்னா அதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்களும் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர், நானும் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர். அதனால தான் நம்ம வைப்ரேஷன் ஒன்றா கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம எதை தேடுறோமோ அதுதாங்க நம்ம லைஃப்பில் கிடைக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். மூலிகை சாம்பிராணி மனசார நம்ம கொடுத்தோம், எல்லாருக்குமே நல்லது நினச்சி கொடுத்தோம். அந்த நல்லதை அடையக்கூடிய, அந்த நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருந்தனால தான் நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க. இன்றைக்கி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்லதை ஈர்த்து தரக்கூடிய மூலிகைகளை கொண்டு இந்த சாம்பிராணி நம்ம தயாரித்து தந்தோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி பக்கமாக வந்துருச்சு. அதனால் இப்போ தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அந்த அஞ்சு பாக்கெட் வாங்கினா கொடுக்குற ஆஃபர், பத்து பாக்கெட் வாங்கினா இலவசமாக கொடுக்கக்கூடிய இயற்கை ஆன்மீக பொருள், இது எல்லாமே விநாயகர் சதுர்த்தி வரை வரைக்குமே அந்த ஆஃபர் இருக்குது. சரிங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள் என்னன்றதை இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உங்கள் சொந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை உங்களின் அந்த விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தில் இருந்த சுக்கிரன் தற்பொழுது உங்கள் ராசிக்கு வந்திருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களின் நான்காம் இடமான சுகஸ்தானம் மற்றும் லாபத்திற்கு அதிபதி. இதனால கடந்த கால துன்பங்களை நீங்கள் விலக்கி நல்லதை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணங்கள் கொண்டவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை கொண்டவர்கள்ன்றது எல்லாமே கடந்த சில பதிவுகளை நம்ம மிக தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம். ஏ டு இசட் எல்லாமே பார்த்தோம். பலரும் அதில் அதிர்ச்சியாகி கமெண்ட் செக்ஷனில், ஐயா நீங்கள் என் பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே என் லைஃப்பில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற கருத்துக்களை எல்லா பதிவுகள்லையுமே நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும், உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான பாதைகளை நீங்கள் எளிதாக அமைத்துக் கொள்ளலாம். முதல்ல நம்ம யார், நமக்கு எந்த மாதிரி குணநலன்கள் இருக்குது, நம்ம வாழ்க்கை முறை எப்படி பயணிச்சிட்ருக்கு, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம லைஃப்பில் நடந்த நல்லதெல்லாம் என்ன, கெட்டதெல்லாம் என்ன, எந்தெந்த சூழ்நிலை நம்ம எப்படி நடந்துக்கிட்டோம், நம்மளால் வந்த ப்ராப்ளம் என்ன, மற்றவங்களால் வந்த ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி முதல்ல ஒரு இடத்துல உக்காந்து நம்ம லைஃப்பை முதல்ல அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இங்கே நம்ம மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறதுன்றதெல்லாம் அடுத்த பட்சம். முதல்ல நமக்கான வழிகளை நம்ம கரெக்டாக அமைச்சுக்கணும். சரிங்களா? ஏன் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னு கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே தெரியும். கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஃபாரின் போய் நிறையா சம்பாதிக்கணும்னு எண்ணம் கொண்டவர்கள், நீங்கள் அதிகமாக சம்பாரித்து நல்ல எதிர்காலத்தை மிக சிறப்பாக அமைச்சுக்கணும், ஒரு பிராண்டாக அமைச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கண் திருஷ்டி, கண் பார்வைகள்லாம் நிறைய உங்கள் மேலே இருக்கும். அது நான் அந்த கடகராசிக்காரர்களுக்கே தெரியும், சரிங்களா? குறிப்பாக சொந்த பந்தம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய இந்த பார்வைகள் தான் அதிகமாக உங்கள் மேலே இருக்கும். ஏன்னா உங்களை நீங்கள் செலக்ட் பண்ணுற ரூட் அந்த மாதிரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதைகள் அந்த மாதிரி டோட்டலாக மற்றவங்கள்ட்ட வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கைக்கான பாதை உங்கள் சொந்த பந்தத்தில் யாருமே இல்லாத ரூட்டாக ஃபீல்டாக இருக்கும். மற்றவங்க யாருமே அந்த அளவுக்கு முன்னேறாத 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 அந்த இடத்த நீங்கள் பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதனால தான் பெரும்பாலானோருடைய பார்வை உங்கள் மேலேயே அட்டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து தூரத்தில், வெளியூரில், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். அதிகமாக சொந்த பந்தத்தோட கனெக்ட் ஆகாமல் தான் இருப்பாங்க. அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடுன்றது பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க தான் அடிக்கடி வந்து குலதெய்வத்தை பார்த்து வழிபட முடியாத சூழ்நிலையில் தூரமாக இருப்பாங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் நல்லா பாருங்கள், ஆல்ரெடி கடந்த ரெண்டரை வருஷமாக அந்த அஷ்டம சனியால் ஏராளமான பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. வேலையில் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலுமே ஒரு மன நிம்மதியே இருந்திருக்காது, ஒரு மன ஆறுதலே இருந்திருக்காது, ஒரு திருப்தி இருந்திருக்காது. அது இப்போ சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இதே வேலையிலே இருக்கலாமா அல்லது வேறு வேலைக்கு போயிடலாமா, இந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இவ்வளோ திறமைகள், இதற்கான விஷயங்கள் எல்லாம் இருந்தும் நான் இன்னும் அடுத்த நிலைக்கு போகலையேன்னு வருத்தப்படுபவர்கள் தான் அதிக பேர் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள். அதிக பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா, நான் இந்த வேலைக்கு அடுத்த போஸ்டிங் போகிறதுக்கான இந்த இடத்தில் நான் வேலை செய்வதற்கான தகுதி கொண்ட நபராக தான் இருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதற்கான எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் என்னை விட டவுனாக இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி அடுத்த கட்டம் போயிட்டாங்க, நான் இன்னும் அதே இடத்துலையே உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கிறேனே அப்படின்ற எண்ணம் அதிகமாக இவர்களுக்கு தோன்றியிருக்கும். அந்த சூழ்நிலையை கடந்து தான் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் புத்தி கூர்மையால் உங்கள் எண்ணங்கள் தெளிவு பிறக்கக்கூடிய காலம், சரிங்களா? உங்கள் கனவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஆமாம், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். கனவுகள் அதிகமாக வருதா தற்பொழுது? ஏதோ ஒரு விஷயம் கனவுகள் ஆக மொத்தம் கனவு வரும் இந்த டைமில் கடகராசிக்காரங்களுக்கு. என்னங்கன்னு கேட்டால் என் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒன்று மனசில் போட்டு குழப்பிட்டே இருக்கக்கூடிய காலம். அதனால தான் நான் சொன்ன கனவுகள் வருதான்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் பாருங்கள், ஒரு நாளைக்கு மனிதன் பல பல்லாயிரம் நினைவுகள் அவன் மனசுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகுது.
சரிங்களா? பல விஷயங்களை பற்றி அந்த மனிதன் யோசிக்கிறான், சிந்திக்கிறான். அப்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி ஆனாலும் தூக்கம் வராமல் எதையாவது பற்றி யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த யோசனை அவர்களுடைய தூக்கத்தில் பலவிதமான கனவுகளையும் வர வைக்கும். சரிங்களா? இதை எல்லாமே இந்த காலகட்டம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முருகன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு மன தெளிவையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த குழந்தைகள் கல்வி, வேலை, இந்த கல்வியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய படிப்பை முடித்த மாணவர்கள், இவர்களுக்கு எல்லாமே படிப்படியான முன்னேற்றங்கள் கொடுக்க கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். சரிங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் இந்த பங்குச்சந்தை முதலீடு பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பெரிய அளவுக்கு முதலீடு அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணணும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரன் புதனுடன் இணைந்திருப்பது உங்களுக்கு பயணங்களை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் திடீர் திடீர்னு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இதற்கெல்லாம் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பயணத்தால் ஆதாயம் இருக்குன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் அதிகரிக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் பிஸ்னஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? உங்கள் மனதிற்கு பிடித்தமான செயல்களை தேட ஆரம்பிப்பீங்க, பிடித்தமான இடங்களை தேட ஆரம்பிப்பீங்க, பிடித்தமான மனிதர்களை தேட ஆரம்பிப்பீங்க. இந்த காலம் தேடல் அதிகமாக கொண்ட காலமாக தான் இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே வீடு, நிலம் இது போன்ற விஷயங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இப்போ அதை அதற்கான மும்முரமான பணியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரு வாட்டி உங்களுடைய சுயஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேற ஏதாவது இந்த இடத்த விட்டு வேற ஏரியாவுக்கு எங்கேயாவது நம்ம ஷிஃப்ட் ஆயிடலாமான்ற எண்ணமெல்லாம் இந்த வாட்டி அதிகமாக தோன்றும். அதான் இந்த இடமாற்றம், பயணம், பயணிப்பது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒவ்வொன்றாக அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலமாக தான் இருக்குது. ஐயா, இங்கே கிரக நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதன் அதற்கான பலன்களும் மாறி மாறி நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் ஏற்றம் இருக்கும், ஒரு பக்கம் இறக்கம் இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் முழுமையாக நல்லதை அடையணும் அப்படின்னா அதற்கான சில வழிகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியாகணும். ஒரு வழியை வச்சு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்லாம் பார்க்க முடியாது. சரிங்களா? அப்போ உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை, உங்கள் நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள்லையும் கவனம் தேவை, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் கவனம் தேவை. அப்போது எல்லா விஷயத்துலையும் உங்களுக்குன்னு ஒரு கோட்பாடுகள் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு அளவு முறை இருக்கணும். எதையுமே அளவுக்கு மீறி வர விடாமல் உங்கள் லைஃப்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இதையெல்லாம் கொண்ட மனிதர்களால் மட்டும்தான் எல்லா சூழ்நிலையும் ஃபேஸ் பண்ணி மேலே வர முடியும். ஏன்னா இங்கே நல்லது கெட்டது ஏற்றம் இறக்கம் எல்லா மனிதர்களுக்கும் கண்டிப்பாக வந்து தான் தீரும். யாருக்கும் வராமலாம் போகாது. இங்கே யாருமே பெரும்பாலான நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே எந்த கவலையும் இல்லாமல், எந்த சோகமும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்து இறந்த மனிதர்களே கிடையாது. ஏதோ ரெண்டு பர்சன்டேஜ் எங்கேயாவது இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி பெரும்பாலும் எல்லா மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே ஏற்றம் இறக்கம் இருக்கும், கஷ்டம் துன்பம் நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? அதை அந்த நேரத்தை அந்த மனிதன் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, எதிர்கொள்கிறாங்க, அதை எப்படி தனக்கு சாதகமாக, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கஷ்டம் பிரச்சனை வர்றப்பெல்லாம் அதை படிக்கட்டாக பார்த்து பார்த்து ஏற பழகிக்கணும் நீங்கள். அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் புத்தி கூர்மை. எப்பப்பெல்லாம் ஒரு சரிவு வருதோ அப்போல்லாம் நீங்கள் ரெண்டு மடங்கு வளர போகிறீங்கன்னு அர்த்தம். அதற்கான அந்த வழிகளை அமைத்துக் கொள்வது தான் புத்திசாலித்தனம். கடகராசிக்காரர்கள் எப்பவுமே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் நம்புவீங்க. யார் என்ன மைண்ட் வாஷ் பண்ணாலும் நீங்கள் கடைசியாக விஷயம் என்னமோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான செயல்பாடுகளில் இறங்கக்கூடிய நபர் தான் நீங்கள். பிஸ்னஸ்க்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம கேட்டுட்ருக்கோம். இந்த அதிகாலை மூணு மணிலேருந்து அதிகாலை ஆறு மணிக்குள்ளே யாருக்கெல்லாம் அலாரமே வைக்காமல் விழிப்பு வருதுன்றதை நான் கேட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எல்லா பதிவுகள்லையுமே நிறையா கமெண்ட்ஸ் இப்போ வந்துட்டுருக்கு. நான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு அதை இந்த விஷயம் கனெக்ட் ஆகுதுன்றதை நான் செக் பண்ணுறதுக்காக தான் இதை நான் கேட்டிருந்தேன். இந்த கடகராசிக்காரர்களுக்கும் இந்த பதிவு மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள், அன்பு உள்ளங்கள், நீங்கள்லாம் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் அஞ்சரை மணி வரைக்கும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, இந்த டைமுக்குள்ளே திடீர்னு எழுந்திரிச்சு உட்காடுறீங்களா? அதுக்கு மட்டும் க ப கமெண்டில் சொல்லுங்கள். அலாரம் இருக்கக்கூடாது, யாராவது வந்து எழுப்பக்கூடாது, இதெல்லாம் எதுவும் இல்லாமல் நீங்களாக எழுந்திரிச்சு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டுருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த நேரம் சாதாரண நேரம் அல்ல, நல்ல சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கான ஒரு அற்புதமான ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் தூக்கம் கலையுது அப்படின்னாவே நீங்கள் பிரபஞ்சத்தினுடன் அந்த ஈர்ப்பு விதியை அடையக்கூடிய மனிதராக தான் நிச்சயமாக இருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நாளைக்கு என்ன உங்களுக்கு நடக்கணுன்றதை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்த பழகிக்கோங்க. சரிங்களா? என் லைஃப்பில் அடுத்து இதுதான் நடக்கணும், அடுத்து இதுதான் இதுதான் என்னுடைய லைஃப்பில் வரணும் அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்துங்க. அது நாளைக்கு வருதா வரலையான்ற எந்த சந்தேகமும் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. நீங்கள் எதை நம்புறீங்களோ அது இருக்குது, நீங்கள் எதை நம்பலையோ அது இல்லை. அதுதான் இந்த வாழ்க்கை. சரிங்களா? அப்போ நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பி அடுத்து இதுதான் எனக்கு நடக்கணும்னு அந்த கற்பனை காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்கிறீங்கன்னா அதன் மூலமாக உருவாகக்கூடிய அதிர்வலைகள் இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும். இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுதுன்றப்ப திரும்ப நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அதை கொண்டு வந்து இந்த காலம் உங்கள் கையில் சேர்க்கும். இதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும். அதுதான் உண்மை. இந்த கஷ்டம் பிரச்சனைன்னு புலம்புறவங்க ஏன் மேலும் மேலும் கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்கன்னா அவங்க அதை தான் பிரபஞ்சம் மூலமாக ஈர்த்து ஈர்த்து கொள்கிறார்கள். அதை பற்றியே பேசி அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு. ஏன்னா இப்போ இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு சுயஜாதகம் இருக்கும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதே கடகராசியில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாதம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க.
மாதத்துக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. எல்லா விதமான நபர்களும் இதே ராசியில் இருக்காங்க. அப்போ உங்களுக்கான வாழ்க்கை முறை, உங்களுக்கான வாழ்க்கையில் நீங்கள் எதை கற்றுக்கிட்டீங்க, எதை தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்னென்ன விஷயங்கள் உங்கள் கண்ணில் பட்டுச்சு, எதெல்லாம் உங்கள் காதால் கேட்டீங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையாக அமைய போகுது. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை போட்டு எதுவும் குழப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்னடா நம்ம லைஃப் என்ன ஆக போகுது அப்படின்லாம் நீங்கள் எதுவும் கேள்விக்குறியே உங்களுக்கு வேண்டாம். உங்கள் லைஃப் என்ன ஆக போகுதுன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் உங்கள் லைஃப் எப்படி எப்படி எதிர்காலம் இருக்க போகுதுன்னு. நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீங்களோ, நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்களோ, நீங்கள் எதை அடிக்கடி பார்க்குறீங்களோ, எதை நீங்கள் தேடுறீங்களோ அதுதான் உங்கள் எதிர்காலம். அதுதான் உங்கள் எதிர்காலத்தில் நடக்க போகுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதுக்காக நீங்கள் வந்து குழப்பமாயெல்லாம் உட்கார தேவையில்லை. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை தான் நாளைக்கு உங்கள் கையில் பிடிக்க போகிறீங்க. ஆகையால் நல்லதை விதைங்க, நல்லதே முளைக்கும், நல்லதை நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க. இப்போ இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான பதிவுகளை தெரிந்து கொள்ள எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தேருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இந்த நம்ம பதிவு பார்க்க வந்தாலும் சரி, வீடியோ பார்த்து முடிக்கும்போது நாளை விடியக்கூடிய காலை உங்களுக்கான காலைன்னு உங்களுக்கு புரிய வரும், உங்களுக்கு தெரிய வரும். எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அடித்து நொறுக்கிட்டு நீங்கள் முன்னேறி வந்துடுவீங்க. உங்களுக்கான அனைத்து திறமையும் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எதை போட்டு நீங்கள் மனசில் குழப்பிக்காதீங்க. இங்கே ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசிட்டு போவாங்க அவங்க இஷ்டத்துக்கு. இங்கே நம்ம சூழ்நிலை என்னன்றது நமக்கு தான் தெரியும், சரிங்களா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் மனசாட்சியோடு பேச மறந்துடாதீங்க. உங்கள் மனசாட்சியோடு நீங்கள் பேசி ஒவ்வொரு முடிவையும் கலந்தாலோசித்து எடுக்கணும். நியாயமான முடிவுகளாக இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதை பண்ண முடியலைனாலும் யாருக்கும் உபத்திரம் பண்ணாமல் நம்ம இருக்கணும். ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கும். இன்னும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.